Hi guys, welcome back to my channel. Sunday ஸ்பெஷலுக்கு prawn தொக்கு எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் ஆயில் ஊற்றிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அரை டீஸ்பூன் சோம்பு, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். நான் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் உரித்து அரைச்சி வச்சுக்கிட்டேன். 2 தக்காளி பேஸ்ட் போட்டுக்கோங்க. கரம் மசாலா, மல்லித்தூள், மிளகாய்த்தூள், உப்பு இது எல்லாமே ஒவ்வொரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்ச அரை கிலோ prawn சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே உப்பு மஞ்சத்தூள் போட்டு நான் prawn நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டேன், அந்த ஸ்மெல் போகிறதுக்காக. தண்ணி எதுவும் ஆட் பண்ணாதீங்க, ப்ரான்லேயே தண்ணி நிறையா விடும். ஒரு 6 மினிட் அதை நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா நமக்கு prawn ready ஆகிடும். Thanks for வாட்சிங் my channel.